Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. இன்று டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம். அதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவின் ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்தார்கள். அப்பொழுது செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாணவர்களை சந்தித்து தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாடும் விஷயமாக பேசினார்கள். பின்பதாக அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அந்த தன்னுடைய பிறந்த நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஆசிரியர் தினமாக கொண்டாடுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் ஆசிரியர் தினமாக செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே நடைபெறுகிற அனைத்து நிகழ்ச்சிகளும் ஆசீர்வாதமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அமைவதாக. அன்புக்குரியவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது என்ன? Honor the mentors. நம்மை வழிநடத்துபவர்களை நாம் கனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் மாணவர்களுக்கு கல்வி கொடுப்பதற்காக ஆசிரியர்கள் தங்களை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். போதனையை குறித்து மூன்று காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். Teaching is a gift. போதனை என்பது தேவனுடைய ஈவு. ஆசிரியர்கள் தனித்துவ தன்மையை பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாவதாக, teaching is more than sharing the knowledge. ஏதோ அறிவை புகட்டுகிறோம் என்பது மட்டுமல்ல போதனை, அதற்கு மேலானது. Therefore, I encourage teachers to use creative method. அறிவு பகிர்வை நீங்கள் செய்யும் பொழுது ஆக்கப்பூர்வமான வழிநடத்தல்களை அவளுக்கு மாணவர்களுக்கு கொடுங்கள். அறிவை அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், அது அறிவிலே உருவாக்க வேண்டும், புரிதலிலே அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இறுதியாக, teaching is giving a place of refuge. போதனை என்பது என்ன? மாணவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற ஒரு ஸ்தலமாக போதனை ஸ்தலம் இருக்க வேண்டும். ஆகவே teachers, I encourage you to understand the difficult students. கடினமான மாணவர்களை புரிந்து கொள்ளுங்கள்.
அவருடைய தேவைகளை அறிந்து கொள்ளுங்கள். Understand their needs and show love and care. நீங்கள் அன்பையும் கரிசனையையும் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். சாலமன் ஆரிஷ் என்பவர் ஒரு பெரிய அரசியல் ஞானி. அவர் என்ன சொல்லுகிறார்? Education is the key to success in life and teachers make lasting impact on the lives of students. கல்வி என்பது வாழ்விலே வெற்றியை கொண்டு செல்கிற வழி நடத்துதலாக இருக்கிறது. அது மாணவர்களிலே அது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அன்பு ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துங்கள். இங்கேயும் வசனத்திலே அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளையானவனை நாம் சரியாக நாம் நடத்தும் பொழுது, மாணவர்களை வழி நடத்தும் பொழுது, that, that will be an impact in their life till their old age. அவருடைய முதிர் வயதிலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி உங்களுடைய பணி சிறப்பதாக. ஆமேன். என் பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசிரியர் தினத்தை இந்த நாளிலே நாங்கள் கொண்டாடுகிறோம். அவர்கள் வழிநடத்துபவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை ஆசீர்வதியும். போதனை என்பது ஈவு. அது போதனை என்பது ஏதோ கல்வியை புகட்டுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு புரிதலையும் ஆண்டவரே ஆக்கப்பூர்வமான காரியங்களையும் அனுபவ ரீதியான காரியங்களையும் கற்றுக் கொடுப்பதற்கு உதவி செய்யும். அவர்களுக்கு அடைக்கலமாக இருந்து மாணவர்கள் மேல் அன்பும் கரிசனையும் கொடுத்து கடினமான மாணவர்களை சரியாக நடத்துவதற்கு உந்துதலை தாரும். ஆண்டவரே, நாங்கள் கொடுக்கிற கல்வி மாணவருடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர்கள் தங்களுடைய இறுதி முதிர் வயதிலும் அதை விடாது இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த பாக்கியத்தை எங்களுடைய மாணவர்களுக்கு எங்களுடைய தலைமுறையிலே தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.